வணக்கம் நண்பா, இன்றைக்கி நாம கிளாஷ் ஆஃப் கிளான்ஸில் ஒரு ஃப்ரெண்ட்லி வார் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கூட போட்டிருந்தோம். கமான் காய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளான் ஃப்ரெண்ட்லி வார் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த வார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ அந்த வாருடைய ரிசல்ட்டெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 4 பில்டர்ஸ் ஃப்ரீயாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்துட்டு போயிடலாம். ஸோ எப்போவுமே கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ் பொறுத்த வரைக்கும் பில்டர்ஸை மட்டும் ஃப்ரீயாக விட்டுறவே விட்டுறாதீங்க. ஸோ இதுதான் வந்துட்டு வாருடைய ரிசல்ட். ஸோ கமான் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது அவங்களுடைய கிளான் நேமு. நான் கமான் காய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டேன். கிட்டத்தட்ட அவங்க டோட்டலாகவே நம்ம கிளானை வந்துட்டு எல்லா பேஸுமே 3 ஸ்டார்ஸ் அடிச்சிட்டாங்க. 100% டெஸ்ட்ரக்ஷனு, 60 ஸ்டார்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ நாம வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35 ஸ்டார்ஸ், அவங்கள விட ஒரு பாதி ஸ்டார்ஸ் தான் நம்மளால் வாங்க முடிஞ்சுது. ஸோ because வந்து பார்த்தீங்கன்னா நானே இந்த வாட்டி அட்டாக் வந்து சரியாக பண்ணலை. ஏன்னா வந்துட்டு எடிட் ஆர்மி கொடுக்காமே நான் பாட்டுக்கே அட்டாக்குள்ளே போயிட்டேன். ஸோ அதனால் என்னாலே வந்து பார்த்தீங்கன்னா சரியாக அட்டாக் பண்ண முடியல. ஸோ நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி சரியாக அட்டாக் பண்ணல. பட் இருந்தாலும் ஓகே, இது ஃப்ரெண்ட்லி வார் தான். ஸோ அதுவும் இல்லாமல் நமக்கு ஈக்குவலான அவங்க கிளான் இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. நம்மளை விடவே அவங்க பல மடங்கு வந்துட்டு பெரிய கிளானாக தான் இருந்தாங்க. இருந்தாலும் ஓகே, ஒரு ஃப்ரெண்ட்லி ஜாலியான ஒரு வார் தான். சூப்பராகவே அவங்களும் ப்ளே பண்ணியிருந்தாங்க. Come on guys, sorry come on friends அப்படிங்கிற கிளான் ரொம்ப சூப்பராகவே அருமையாகவே ப்ளே பண்ணீங்க. குவாடினேஷனோட ப்ளே பண்ணீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது 60 ஸ்டாருமே வாங்கணும், எல்லாருமே அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு குவாடினேஷனோட டிஸ்கஸ் பண்ணி விளாண்ட விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி நம்ம கிளான் மெம்பர்ஸும் பண்ணாங்க. ஸோ ஒரு சிலர் பண்ணுறாங்க, ஒரு சிலர் பண்ணுறதில்ல, என்ன பண்ணுறது? ஓகே நண்பர்களே, ஸோ நெக்ஸ்ட் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி ஜாலியாக விளையாடுங்க. கிளாஷ் ஆஃப் கிளான்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளான் வார் அப்படிங்கிறது டீம் மாதிரி தான். டீமாக தான் சேர்ந்தா விளையாடி ஆகணும். கபடி கிரிக்கெட் மாதிரி டீமாக சேர்ந்தா விளையாடி ஆகணும். ஒருத்தர் மட்டும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஓகே, கிளான் கேம்ஸுடைய ரிசல்ட் வந்துருச்சு. கிட்டத்தட்ட 50,000 மெடல்ஸ் நம்மளால் எடுக்க முடியும். ஆனால் நானே கிளான் கேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை விளையாடவே இல்லை. ஸோ கிட்டத்தட்ட 1000 மெடல்ஸ் தான் என்னாலே எடுக்க முடிஞ்சுது. அதுவும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே விளாண்டாதான் 50,000லாம் ரீச் பண்ண முடியும். It's okay. So first time வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்கிறதுல அதுவும் எனக்கு ஒரு பயங்கரமாக ஒர்க்கு ஜாஸ்தியாக இருந்ததுனால என்னாலே ஒழுங்காக ப்ளே பண்ண முடியல. ஸோ அதனால் மற்றவங்க என்னால் குறை சொல்ல முடியாதுங்க. ஓகேங்க. ஸோ இப்போ கிளான் கேம்ஸ்லேருந்து என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறமா இன்றைக்கி PEKKA வச்சுட்டு சூப்பரான ஒரு அட்டாக் பண்ணியிருக்கேன், அதையும் நான் வந்துட்டு காட்டுறேன். ஓகே, ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிளான் கேம்ஸில் இருக்கக்கூடிய ரிவார்ட்ஸ் எல்லாம் என்னென்ன வந்து அது யூஸ் ஆகுது, அந்த மேஜிக்கல் ஐட்டம்ஸ்லாம் எது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டுருக்கேன். ஸோ நமக்கு ஜெம்ஸ் தான் முக்கியம். ஸோ இந்த ஒரு மேஜிக்கல் ஐட்டம் நான் எடுக்கிறதுக்கான காரணம் கூட ஜெம்ஸ் தான். ஸோ எனக்கு ஜெம்ஸ் அதிகமாக வேணும். இன்னொரு பில்டர் நான் குயிக்காக வாங்கணும். கிட்டத்தட்ட 2000 ஜெம்ஸ் என்னமோ தேவைப்படும்னு நினைக்கிறேன் அடுத்த பில்டர் வாங்குறதுக்கு. ஸோ அந்த பில்டர் இருந்துச்சுன்னா இன்னுமே நான் சீக்கிரமாக அப்டேட் பண்ணிட்டு குயிக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா டவுனால் கிராஸ் பண்ணி போயிடுவேன். ஸோ அதற்காக நான் அடுத்த பில்டருக்கு தான் நான் எய்ம் பண்ணிட்டுருக்கேங்க. ஓகே, ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா மேஜிக்கல் ஐட்டம்ஸ் எடுக்கலாம், எப்படி எப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெம்ஸ் கலெக்ட் பண்ணலாங்கிறது தான் என்னுடைய பிளானாகவே இருக்குது. ஓகே, குயிக்காக வந்துட்டு நான் ஜெம் சீக்கிரமாக கலெக்ட் பண்ணி 5வது பில்டர் வாங்கணுங்கிறது தான் என்னோட ஒரே எய்மு. ஓகே, இந்த மேஜிக்கல் ஐட்டம் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன், ஏன்னா இதை விற்றா நமக்கு ஜெம் கிடைக்கும். ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு 40 ஜெம்ஸ் இருக்குது. ஸோ அந்த 40 ஜெம்ஸை கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மேஜிக்கல் ஐட்டம் உடைய அந்த இது என்னன்னு படித்து பார்த்துட்டு தான் நான் வாங்குறேன். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னே தெரியாமல் வாங்கிடுவாங்க. இதெல்லாம் எதுக்கு கொடுக்குறாங்க, இதை வச்சு என்ன பண்ண முடியும்னே தெரியாமல் வாங்கிடுவாங்க. அப்படி பண்ணாதீங்க. அதில் என்ன கொடுத்துருக்காங்க, அந்த மேஜிக்கல் ஐட்டம்னால என்னென்னலாம் பெனிஃபிட் நம்ம பேஸ்க்கு கிடைக்கும் அப்படிங்கிறத யோசித்து, ஒருவேளை அந்த பெனிஃபிட் நமக்கு தேவையில்லைனாலும் அந்த மேஜிக்கல் ஐட்டம் மூலமாக நீங்கள் ஜெம்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதை செல் பண்ணிங்கன்னா 5 ஜெம்ஸ் கொடுப்பாங்க. அதுக்காகவாது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மேஜிக்கல் ஐட்டமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நான் ஜெம்ஸ் வேணுங்கிற அளவுக்கு அதாவது ஜெம்ஸுக்காக தான் நான் மேஜிக்கல் ஐட்டமே பர்ச்சேஸ் பண்ணுறேன். ஏன்னா மேஜிக்கல் ஐட்டம்ஸ் நான் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். ஓகே, ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒரு அட்டாக் போகலாம். இந்த எலிக்சர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலெக்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அதை நம்ம கலெக்ட் பண்ண மாட்டோம், இப்போதைக்கு கலெக்ட் பண்ண மாட்டேன் நான். ஏன்னா என்கிட்ட ஆல்ரெடி நிறையா இருக்குது. ஓகேங்க. ஸோ இப்போ இந்த வால் பிரேக்கர் வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்கிரேட் போட்டு விட்றேன். அடுத்தது நமக்கு இன்னும் கோல்டு நிறையா தேவைப்படுது. ஏன்னா நிறையா 4 பில்டர்ஸுமே ஃப்ரீயாக இருக்காங்கல்ல, அதனால் இந்த ஹிடன் டெஸ்லாலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்கிரேட் போட வேண்டியது இருக்குது. அதனால் கோல்டு தான் நமக்கு இப்போதைக்கு அதிகமாக தேவை. கோல்டு வேணும்னா அட்டாக் போகணும். அட்டாக் போக தேவை கிடையாது. ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கோல்டு இங்கேயே கொட்டி கிடக்குது பாருங்கள். ஸோ இந்த கோல்டே நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாகிருச்சு. ஓகே, இப்போ நாம வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹிடன் டெஸ்லாலாம் 1 2 அப்கிரேட் போட வேண்டியது இருக்குது. அப்கிரேட் போட்டு விட்டு அப்புறம் நான் உங்களுக்கு அட்டாக் கூட்டிகிட்டு போகிறேன். ஓகேங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டே ரெண்டு பில்டர்ஸ் ஃப்ரீயாக இருக்காங்க. அது போக நமக்கு எலிக்சர்லாம் ஃபுல்லாக இருக்குது. அந்த எலிக்சர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செலவு பண்ணணும். ஆனால் ஆல்ரெடி ரிசர்ச்சும் போட்டாச்சு. ஸோ அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோல்டை மட்டும் வச்சு செலவு பண்ணிக்கலாம், அந்த எலிக்சர்ஸ் அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஓகே, அது போக நமக்கு கிளான் காஸ்டில் வேறு நிறைய கொட்டி கிடக்குது, அதையும் நாம செலவு பண்ணணும். இப்போதைக்கு என்ன கேட்டிங்கன்னா அட்டாக் போக வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம செல்வம் செழிப்பாக தான் இருக்கோம். நம்ம பேஸ் இப்போதைக்கு பயங்கர தரமாக தான் இருக்குது. காசும் வேணுங்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ காசே இல்லை, எல்லாமே வறண்டு கிடக்குது அப்படின்னா தான் அட்டாக் போகணும். நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு விஷயமா பார்த்துக்கோங்க. அதாவது உங்ககிட்ட நிறைய கப் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அடிக்கடி அட்டாக் போகாதீங்க. ஏன்னா அட்டாக் போய் தோத்திங்கன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா கப்பு குறைஞ்சி லீகெல்லாம் குறைஞ்சிருவீங்க. அதனால் அட்டாக் போகிறதுனால நீங்கள் வந்து தோற்று போயிடுவீங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. பட் காசு அதிகமாக இருக்கும்போது அட்டாக் போகிறத தவிர்த்துக்கோங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு இதுவாகவே இருக்குது. நீங்கள் அட்டாக் போய் ஜெயிப்பீங்க கண்டிப்பாக. எல்லாருமே அட்டாக் பண்ணால் ஜெயிக்க தான் போகிறோம். ஈஸியான பேஸ் எதுவோ அதை அட்டாக் பண்ணி ஜெயிக்க தான் போகிறோம். கப் இன்க்ரீஸ் தான் ஆகும். ஆனால் நாம் எந்த அளவுக்கு அட்டாக் அதிகமாக போகிறோமோ அந்தளவுக்கு நம்ம மேலே அட்டாக் வந்துக்கிட்டே இருப்பானுங்க. ஸோ அதனால் வந்துட்டு காசு அதிகமாக இருக்கிறப்போ அட்டாக் வேணாம், வேறு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணலாம். அதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல clash of clans. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிளான் கேம்ஸ் அப்பப்போ வருது. அதே மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பில்டர் பேஸில் நீங்கள் கொஞ்சம் ப்ளே பண்ணலாம் இந்த மாதிரி. ஸோ அட்டாக் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே போங்க. அதிகமாக காசு இருக்குங்கிற பட்சத்தில் காசு எடுக்கிறதுக்காக மட்டும் அட்டாக் போகிற மாதிரி அந்த மாதிரி யோசிச்சு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நான் நெக்ஸ்ட் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி விட போகிறேன். ஸோ நெக்ஸ்ட் வாரில் வந்து பார்த்தீங்கன்னா 30 vs 30 போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா 20 vs 20 வரைக்கும் ப்ளே பண்ணோம். அடுத்தது 30 vs 30 போடலான்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ வாரில் எல்லாரையும் இறக்கி விட்டுறலாம் அப்படிங்கிறத நம்ம பிளானு. ஸோ கடைசி 3 பேஸை தவிர மற்ற எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டு விட்டுட்டேன். ஓகேங்க. ஸோ வார் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ 30 vs 30 தரமான ஒரு கிளான் வாராக இது இருக்கும் அடுத்த வார் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். பார்ப்போங்க. ஸோ எப்படி நம்ம பெர்ஃபார்ம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு.
ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அட்டாக் போகலாம். எதுக்கு ப்ரோ இப்போ நீங்கள் அட்டாக் போகிறீங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டென்ட்டுக்காக தான் நான் போகிறேன். இல்லைனா கண்டிப்பாக இந்த அளவுக்கு நான் என்கிட்ட காசு இருக்கிறப்ப நான் அட்டாக் போயிருக்க மாட்டேன். ஏன்னா PEKKA வச்சு அவர் அட்டாக் பண்ணவே இல்லை. நாம பெக்காவை அன்லாக் பண்ணதுலேருந்து நான் உங்களுக்கு அந்த PEKKA அட்டாக்கை காட்டவே இல்லை. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட்டுக்காக தான் அட்டாக் போகிறேனே தவிர நான் இந்த அளவுக்கு காசு என் பேஸில் இருந்துச்சுன்னா அட்டாக் போகிற ஆளே கிடையாது நான். ஓகே, அதுவும் இல்லாமல் நமக்கு கப்பு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தேவைப்படுது. இப்போ தான் 800 கப்பில் தான் இருக்கேன். கொஞ்சம் கப் அதிகமாக வாங்கினா தான் கொஞ்சம் தரமான பிளேயர்ஸ்லாம் காட்டும். இந்த மாதிரி அட்டாக் போகும்போது நல்ல நல்ல பிளேயர்ஸ்லாம் காட்டும். ஓகே, இதில் 30 கப் இருக்குங்க. கிட்டத்தட்ட 7 லட்சம் ரூபாய்க்கும் மேலே பணமும் இருக்குது. பணம் நமக்கு இப்போதைக்கு அவசியம் கிடையலன்னாலும் 30 கப்புக்காக நான் விளாட்றேன். கப்பு நமக்கு இன்க்ரீஸ் ஆகி மேலே போகணும்னு ஒரு சின்ன இது இருக்குது. ஸோ அதனால் பெக்காவை வச்சு எப்படி அட்டாக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் காட்டின மாதிரி இருக்கும், கப்பும் இன்க்ரீஸ் ஆன மாதிரி இருக்கும். ஸோ பெக்காவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த வால்குள்ளே எப்படியாவது பெக்காவை அனுப்பிடணும். அந்த செவுரு கட்டி விட்டுருக்கான் பார்த்தீங்களா, அந்த செவுத்துக்குள்ளே எப்படியாச்சும் பெக்காவை அனுப்பிடணும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்பேரியன் கிங்கை வச்சு வெளியே இருக்கக்கூடிய எல்லா பொருளையும் அடித்து நொறுக்கிடலாம். ஸோ பெக்காவை இறக்கி விடுறது கொஞ்சம் ஒரு டைம் இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்பேரியன் கிங் இங்கேயே போட்டு தள்ளிட்டாங்க. சரி விடுங்க. ஸோ பார்பேரியன் கிங் சும்மா ஒரு அவன் ஒப்பாஞ்சிக்கி தான். ஓகே, இந்த இடத்துல நான் பெக்காவை இறக்கி விட்டேன். பட் PEKKA வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாலை அட்டாக் பண்ணாமல் சைடில் போகுது. ஸோ எப்படியாச்சும் அந்த செவுத்துக்கு உடச்சிட்டு உள்ளுக்குள்ளே பெக்காவை அனுப்பிடணும். அப்படி அனுப்பிட்டோம்னாவே வந்து பார்த்தீங்கன்னா பாதி வெற்றி நமக்கு பெக்காவை பொறுத்த வரைக்கும். அதுவும் இல்லாமல் எனக்கு தேர்ட் லெவல் பெக்காவே இருக்குது. ஓகே, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாழை உடைக்கிறாங்க. ஸோ நம்ம கரெக்டாக PEKKA வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இறக்கி விட்டா வாழை உடச்சி பெக்காஸ் உள்ளே போகுது. ஸோ அந்த PEKKA வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படியாவது வால்குள்ளே அனுப்பிட்டோம்னா தான், ஐயோ எதனடா வெளியே வருது, ஓ பார்பேரியன் கிங் வெளியே கொண்டு வந்துட்டாங்க. ஓகே, பார்பேரியன் கிங் அட்டாக் பண்ணிட்டு எல்லா பெக்காவும் இப்போ உள்ளே தான் வருது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பெக்காவை பற்றி சொல்லணும் அப்படின்னா PEKKA is unpredictable அப்படின்னு சொல்லலாம். நம்ம எந்த இடத்துல ஸ்பெல் போட்டு இங்கே தான் PEKKA வரும்னு நம்மளால் கெஸ் பண்ணவே முடியாது. பார்த்தீங்களா இப்போ எப்படி பிரியுது பார்க்குதுங்க. ஸோ நான் வந்துட்டு ஸ்பெல் போடலான் இருந்தேன், ரேஞ்ச் ஸ்பெல் யூஸ் பண்ணலான் இருந்தேன். பட் PEKKA வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் பிரியுது பார்த்தீங்களா. இந்த மாதிரி PEKKA வந்து அன்பிரடிக்டபிள், எப்போ என்ன பண்ணணும்னே தெரியாது. நான் இங்கே ஸ்பெல் போட்டு விட்டா எந்த பக்கம் போகுது பாருங்க PEKKA. இப்போ அந்த ஸ்பெல்லே எனக்கு வேஸ்ட்டாக போச்சு. ஸோ இந்த மாதிரி பெக்காவை ப்ரெடிக்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். நான் என்ன யோசிச்சேன்னா பெக்காவை எப்படியாவது அந்த செவுத்துக்குள்ளே அனுப்பணும்னு யோசிச்சேன். செவுருக்குள்ளே எப்படியோ அனுப்பிச்சேன். பட் PEKKA இப்போ செவுத்தை விட்டு வெளியே வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் PEKKA கிட்ட எனக்கு பிடிக்காத விஷயம். ஆனால் பெக்காவுடைய லைஃப் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அட்டாக்கிங் ஸ்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் அதை ப்ரெடிக்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் பெக்காவை. அது எப்போ எதை அட்டாக் பண்ண எப்படி பிரியுது பாருங்க. ஸோ அந்த பக்கம் ஒரு 3 பேர், இந்த பக்கம் இதெல்லாம் எதுக்கு பண்ணுதுன்னு தெரியல அது. ஸோ இதே ஜெயண்டாக இருந்துச்சுன்னா அந்த டிஃபென்ஸை நோக்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். காப்ளின்ஸாக இருந்துச்சுன்னா எல்லா காப்ளின்ஸுமே அந்த கோல்டு ஸ்டோரேஜை நோக்கி ஓடுன்னு சொல்லலாம். ஆனால் PEKKA மட்டும் எப்போ என்ன பண்ணுனே தெரியாது. அதுதான் இங்கே பாருங்கள். ஸோ இந்த இடத்துல நான் ஸ்பெல் போட்டு விட்டுருக்கேன். ஸ்பெல்லில் இல்லாமல் அது பாட்டுக்கு வெளியே போகுது பார்த்தீங்களா. இதுதான் பெக்காவுடைய குணமே இதுதான். அந்த ஸ்பெல்லை இப்போ 2 ஸ்பெல் எனக்கு வேஸ்ட்டாக தான் போச்சு. PEKKA கரெக்டாக நம்ம ஸ்பெல்லுக்குள்ளே வரவே இல்லை. ஓகே, இந்த சென்டரில் ஒரு ஸ்பெல் போட்டு விட்டுருக்கேன் டவுன் ஹால் கிட்ட. ஸோ அந்த பக்கம் 4 PEKKA போயிருக்குது. எதுக்கு இப்படி பிரிஞ்சு போகிறாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் எப்படி அதை டிஸ்கஸ் பண்ணிட்டு எப்படி போகிறாங்கன்னே தெரியாது. பெக்காவை பொறுத்த வரைக்கும் இதுதான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெடிக்ட் பண்ணி விளாண்டாதான் கரெக்டான ப்ரெடிக்ஷனில் அந்த PEKKA நம்ம ப்ரெடிக்ஷனுக்கு கரெக்டாக அது ஒத்துழைச்சாதான் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்க முடியுமே பேஸை.
ஓகே, ஸோ இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்ம கிளாஷ் ஆஃப் கிளான்ஸில் கற்றுக்க வேண்டியது தான். ஸோ எப்போவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா ட்ரூப்ஸும் ஒரே இடத்த நோக்கி ஓடும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதுவும் பெக்காவெல்லாம் சுத்தமாக ப்ரெடிக்டே பண்ண முடியாது. ஆனால் அட்டாக்கிங் ஸ்கில் சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்டார் நம்ம எடுத்துட்டோம். ஸோ இந்த 2 ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா போதும் தான் நினைக்கிறேன். 20 கப்பெல்லாம் கொடுத்துருவாங்க. 80-81% அடிச்சிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு 20 கப் கொடுத்துருவாங்க. 30 கப்பு போட்டிருக்கு. ஓகே, 20 கப்பே ஒரு நல்ல விஷயம் தான். கொடுத்துட்டாங்கங்க 20. ஸோ இப்போ நாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெளியே வந்துடலாம். ஓகேங்க, ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா PEKKA attack. PEKKA வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெடிக்ட் பண்ணுறது கஷ்டம். அதை நாம் விளாட விளாட தான் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா PEKKA இப்படி போனால் நல்லாயிருக்கும் யோசிக்க தோணும். இந்த பக்கம் வந்துச்சுன்னா அங்கே ஸ்பெல் போட்டு விட்டுறலாம்னு தோணும். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா 2ஆ பிரியும், 3ஆ பிரியும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா PEKKA மட்டும்தான் பண்ணும். ஓகேங்க, இன்னொரு அட்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நான் போகலான்ட்டு இருக்கேன். ஸோ பெக்காவை கரெக்டாக எப்படி இந்த போன அட்டாக்ல நம்ம பெக்காவை கரெக்டாக யூஸ் பண்ணோமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அந்த ப்ரெடிக்ஷன் நமக்கு கரெக்டாக வரல, போன தடவை செட் ஆகலை. இந்த தடவை மறுபடியும் நான் அட்டாக் பண்ணலான்ட்டு இருக்கேன். எந்த அளவுக்கு அந்த பெக்காவை நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ இன்னும் இவ்வளோ அப்கிரேட் போட வேண்டியது இருக்குது. கொஞ்சம் தான், இன்னும் ஒரு 1 வீக்கில் நம்ம டவுன் ஹால் 9 போயிடலாம். ஸோ கொஞ்சம் தான் அப்கிரேட் போட வேண்டியது இருக்குது. அதுவும் இல்லாமல் காசு நமக்கு ஏகப்பட்டது இருக்கிறதுனால டக்கு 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 டக்குன்னு அப்கிரேட் போட்டு விட்டே இருக்கலாம். நாம் வந்துட்டு கஷ்டப்பட வேண்டியதே கிடையாது. அட்டாக் போய் காசு சேமித்து போட வேண்டியது கிடையாது. காசு நம்மக்கிட்ட அன்லிமிட்டடாகவே கொட்டி கிடக்குது டவுன் ஹால் 9 போகிற வரைக்கும். ஓகே, அப்படியே பில்டர் பேஸையும் கொஞ்சம் பார்ப்போம். ஸோ பில்டர் பேஸில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னலாம் அப்கிரேட் போட வேண்டியது இருக்குது. ஸோ அப்கிரேட் போட்டாச்சு. ரிசர்ச்சும் போட்டு விட்டுட்டேன். இங்கே இருக்கக்கூடிய காசெல்லாம் காலி பண்ணி விட்டுட்டேன். எப்போவுமே காசெல்லாம் ஃபுல்லாக காலி பண்ணி விட்டுட்டு ஆஃப்லைன் போக பாருங்கள். ஸோ அதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்போ தான் எனிமீஸ் நம்ம மேலே அட்டாக் வந்தாலும் காசே காட்டாது அவங்களுக்கு. காசெல்லாம் ஃபுல்லாக நிரம்பி வச்சுக்கிட்டு அப்புறம் நம்ம ஆஃப்லைன் போனோம்னா அவ்வளோதான். அப்புறம் எனிமி வந்து நம்ம அட்டாக்கை காசுக்காகவே அட்டாக் பண்ணிட்டு போயிடுவோம். ஓகேங்க, ஸோ நெக்ஸ்ட்டு நாம வந்து பார்த்தோன்னா இன்னொரு PEKKA attack தான் பண்ண போகிறேன். ஓகே, 24 கப்பு வேண்டாம் விடுங்க. ஸோ நாம் வந்துட்டு பார்த்தோன்னா ஒரு 25 கப்பாவது இருக்கணும். அதுதான் நான் வந்து யோசிச்சுட்ருக்கேன். ஓகே, ஒரு நல்ல பேஸும் வந்து பார்த்தீங்கன்னா வேணும். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் ஹால் 7 பேஸ் கிடச்சாவே போதும். ஏன்னா பெக்காவை எப்படி யூஸ் பண்ணுறதை நான் உங்களுக்கு டீச் பண்ணுறேன்னு சொல்கிறத விட நான் ப்ரெடிக்ட் பண்ணுறது கரெக்டாக வருதான்னு பார்க்குறேன். ஓகே, இது நல்லா இருக்குது. இருந்தாலும் கப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. ஓகே, ஒரு டவுன் ஹால் 7 இருந்துச்சுன்னா நம்மளால் ஈஸியாக PEKKA வச்சு 3 ஸ்டார்ஸ் வாங்க முடியும். டவுன் ஹால் 8 இருந்துச்சுனாலும் வாங்கலாம். ஆனால் அந்த ப்ரெடிக்ஷன் தப்பாக போச்சுன்னா வாங்க முடியாது. அதனால் நான் டவுன் ஹால் 7 ஃபஸ்ட் அட்டாக் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஓகே, இது சூப்பரான பேஸுங்க, பெக்காக்கு ஏற்ற பேஸு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்பரன் கிங்கை வச்சு வெளியே இருக்கக்கூடிய பொருளெல்லாம் அடிச்சு நொறுக்கிடலாம். பெக்காவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவுத்துக்குள்ளே அனுப்பிச்சிட்டா போதும். PEKKA வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெல்லே இல்லாமல் வின் பண்ணி கொடுத்துரும். இந்த பேஸ் அப்படி தான் இருக்குது. ரொம்ப ஈஸியாக இருக்குது இந்த பேஸு. அதுவும் இல்லாமல் 25 கப்பும் கொடுக்குறாங்க, 4 லட்ச ரூபா பணமும் இருக்குது. எனக்கு விட மனசே வரலங்க. ஸோ என்னதான் இது டவுன் ஹால் 7 ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு தோணினாலுமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஸ் வந்து அட்டாக் பண்ணணும்னு தோணிருச்சு. ஒரு ஓகே, இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். PEKKA ஒரு பெக்காவை அனுப்பிச்சு இங்கே இருக்கக்கூடிய பில்டர் பேஸை அட்டாக் பண்ணிடலாம் சார். அந்த பில்டரை வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிட்டோம்னா அடுத்தது PEKKA வந்து அந்த செவுத்துக்குள்ளே போக பார்க்கும். இந்த செவுத்தை உடச்சிக்கிட்டு செவுத்துக்குள்ளே போகும். இந்த இடத்துல நம்ம எல்லா பெக்காவையும் இறக்கி விட போகிறோம். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவுத்துக்குள்ளே வந்துடணும். உள்ளே வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடமே தரமட்டமாக்கி விட்டுரும். இதுவே வெளியே அட்டாக் பண்ணிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பெக்காலாம் வெளியவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஃபென்ஸ் உள்ளே இருக்கிற டிஃபென்ஸ் பெக்காவை வந்து பார்த்தீங்கன்னா வெளியவே வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்லாம் குறைச்சி விட்ரும். அப்புறம் அது உள்ளே வரும்போது ஒன்றுமே இல்லாமல் பண்ணி விட்ருவானுங்க. ஸோ இந்த இடத்துல நமக்கு ஸ்பெல் தேவையில்லை. ஸோ கொண்டு வந்துட்டோம் ஸ்பெல். அதுவும் இல்லாமல் காசு நமக்கு நிறையா இருக்குல்ல, சும்மா யூஸ் பண்ணி விடுவோம், சீக்கிரமாக மேட்சை முடிச்சு விடலாம். ஸோ இவங்க பாருங்கள், பெக்காவை நான் எல்லா பெக்காவும் ஒரே இடத்துல தான் இறக்கி விட்டேன். ஆனால் அது எப்படி பிரிஞ்சு போகுது பார்த்தீங்களா? ஓகே, இந்த இடத்துல நான் ஸ்பெல்லு தப்பாக போட்டேன். ஸோ கொஞ்சம் சென்டராக போட்டிருக்கணும், ஓரமாக போட்டு விட்டேன். பரவாயில்ல விடுங்க. ஸோ அந்த ஸ்பெல்லு வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல. இந்த பக்கம் பார்பேரியன் கிங்கு பாருங்கள், வெளியே இருக்கக்கூடிய எல்லா பில்டிங்ஸும் இவனே அடிச்சிருவானாட்டிருக்கு. பெக்காவை மட்டும் நம்ம கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிட்டா வேலை முடிஞ்சுதுங்க. ஓகே, இந்த PEKKA வந்து பார்த்தோன்னா ஸ்பெல்லே தேவைப்படாதுன்னு தான் நினச்சேன். இருந்தாலும் ஒரு சீக்கிரமாக மேட்ச் முடியட்டுமேன்னு ஸ்பெல் போட்டு விட்டேன். இதுதான் பெக்காவை கரெக்டாக ப்ரெடிக்ஷன் பண்ணிட்டா போதும். அந்த செவுத்துக்குள்ளே மட்டும் பெக்காவை எப்படியாவது உள்ளே நுழைச்சி விட்ருங்க. PEKKA அதோட வேலையை பார்த்துக்கும். அந்த டிஃபென்ஸாக இருந்தாலும் சரி, குறுக்க எது வந்தாலும் சரி, PEKKA வந்துட்டு அந்த செவுத்தை உடச்சி தள்ளிட்டு நேர் கோட்டில் போய்கிட்டே இருக்கும். ஸோ எப்போவுமே வந்து பார்த்தோன்னா பெக்காக்கு முக்கியமான விஷயம், நீங்கள் PEKKA attack பண்ணுறீங்க அப்படின்னா செவுத்தை உடச்சி செவுத்துக்குள்ளே எல்லா பெக்காவையும் அனுப்பிச்சி விட்ருங்க. அப்படி அனுப்பிச்சி விட்டிங்கன்னா சீக்கிரம் மேட்ச் முடிஞ்சிடும். சுற்றி இருக்கக்கூடிய பொருளை எல்லாம் பார்பரன் கிங்கோ இல்லை ஆர்ச்சர் குயினையோ வச்சு ஏதாவது ஒன்று பண்ணி சுற்றி இருக்க பொருள் எல்லாம் எடுத்து விட்டிங்கன்னா பெக்காலாம் வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக உள்ளே பூந்துடும். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜி. என்னுடைய ஸ்ட்ராட்டஜி இப்படி தான் இருக்கும். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான PEKKA attack பார்த்தோம். நெக்ஸ்ட்டு கிளான் வாரில் மீட் பண்ணலாம். எப்படி என்ன எல்லாம் அட்டாக் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம் நண்பர்களே. இந்த இடத்துல இந்த ஒரு வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.